மாசி இருபது ஐயா பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால முந்தின நாளே வந்து வீட்டுக்கு கிளம்பி போனேன். ஈவினிங் நான் கிளம்பி போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பேர் திருச்செந்தூருக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. பிறந்த நாளைக்கு மாசி இருபது தான் ஐயா பிறந்த நாள் வரும். அன்றைக்கி வந்து லோக்கல் ஹாலிடேயாக தான் இருக்கும் இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஃபுல்லாக. ஒரு வழியாக தான் முட்டப்பதி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சாமி தோப்புக்கு போவாங்க நிறைய பேர். அதனால நாங்கள் வருஷந்தோறும் இந்த ரோட் சைடில் வச்சு மோர் ஊற்றுவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணோம். நாங்கள் வரதுக்கு முன்னாலே ஆனால் அப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கண்டினியூவாக வந்து மோர் ஊற்றினோம். ரோட்டில் வேன்லலாம் போவாங்க, அவங்கள தான் கூப்பிட்டு வந்து நாங்கள் வந்து மோர் ஊற்றுவோம். மாதிரி நடந்து போகிறவங்க அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடுவாங்க. எல்லாம் அப்போ அன்னதானம்லாம் பண்ணுவாங்களா, அப்போ ஈவினிங் வர வந்து சாப்பாடெலாம் நடந்துகிட்ருக்கும். அதனால பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அன்னைக்கு ஃபுல்லாகவே. எங்கள் ஊர் சைடில் பார்த்திங்கன்னா மாசி மாதம் தான் திருச்செந்தூருக்கு நடந்து போவாங்க காவடி எடுத்தடிச்சு. அதே மாதிரி இந்த தடவை வந்து இந்த ஐயா பிறந்த நாளோட ஒட்டி வந்தனால என்னவோ தெரில, ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. எங்களுக்கு மோரும் அதிகமாக காலியெல்லாம் ஆகவே இல்லை. ஒன் தேர்ட்டி வர நின்று இருந்தாலும் மோர்லாம் கொடுத்துட்டு எங்கள் ஊர் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே அன்றைக்கி சாப்பாடு, அதனால் அங்கே போய் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.